சட்டசபையில் கேள்வி நேரத்தின் போது நடந்த விவாதத்தில் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் பேசும்போது, திருமங்கலம் நகராட்சி மதுரை மாநகராட்சிக்கு அருகில் உள்ளதால் அப்பகுதி விரிவடைந்து கொண்டே செல்கிறது. தண்ணீர் பற்றாக்குறை அதிகமாக உள்ளதால் சிறப்பு நிதி ஒதுக்க வேண்டும் என்று கூறினார். அப்போது அமைச்சர் கே என் நேரு, பெரியாறு அணையில் இருந்து மதுரைக்கு கூட்டு குடிநீர் திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. இதற்காக ஐந்து டேங்க் கட்ட வேண்டும். அப்போது அருகில் இருக்கும் திருமங்கலம், திருப்பரங்குன்றம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு கூடுதல் குடிநீர் வழங்கப்படும் என்று குறிப்பிட்டார். கூட்டுறவுத்துறையின் கீழ் செயல்படும் கூட்டுறவு சங்கங்களால் முப்பத்து ஐந்தாயிரத்து முப்பத்து ஒன்பது ரேஷன் கடைகள் நடத்தப்படுகின்றன. அவற்றை சீரமைத்து கார்டுதாரர்களுக்கு சிறந்த சேவை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இதற்காக ரேஷன் கடைகளுக்கு I O S nine thousand one தரச்சான்று பெறப்படுகிறது. இதற்காக ரேஷன் கடைகளுக்கு I S O nine thousand one தரச்சான்று பெறப்படுகிறது. இதுவரை பத்தாயிரத்து நூற்று நாற்பத்தி ஒன்பது ரேஷன் கடைகளுக்கு இந்த சான்று பெறப்பட்டுள்ளது. எஞ்சிய கடைகளையும் சீரமைத்து விரைந்து தரச்சான்று வாங்குமாறு அதிகாரிகளுக்கு கூட்டுறவுத்துறை அறிவுறுத்தியுள்ளது. பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்ற வழக்கு தடயங்களை ஆய்வு செய்ய தடயவியல் துறையில் பிரத்யேக பிரிவு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பாக நான்கு ஆண்டுகளில் நாற்பத்து மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட வழக்குகளை போலீசார் பதிவு செய்துள்ளனர். இதில் பாலியல் ரீதியான குற்றங்கள் குறித்த போக்சோ வழக்குகளில் அறிவியல் ரீதியான ஆய்வுகள் நடத்தி குற்றத்தை நிரூபிக்க வேண்டிய நிலையில் போலீசார் உள்ளனர். இதில் காலதாமதம் ஏற்பட்டால் விசாரணையில் தேக்கம் ஏற்பட்டு விடுகிறது. பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு குறித்த காலத்தில் நீதி கிடைப்பது இல்லை. இதனால் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் மற்றும் போக்சோ வழக்குகள் தொடர்பான ஆவணங்களை ஆய்வு செய்ய சென்னை டிஜிபி அலுவலகம் அருகே உள்ள தடயவியல் துறையில் மூன்று கோடி ரூபாய் செலவில் பிரத்யேக பிரிவு ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. போக்சோ வழக்கில் கைதான மதபோதகர் ஜான் ஜெபராஜின் முன்னாள் மனைவியின் சகோதரரை போக்சோ வழக்கில் போலீசார் கைது செய்துள்ளனர். கிறிஸ்தவ பாடல்கள் எழுதி இசையமைத்து பாடி பிரபலமானவர் மதபோதகர் ஜான் ஜெபராஜ். தென்காசி மாவட்டத்தைச் சேர்ந்த இவர் கோவையில் வசித்து வருகிறார். கடந்த ஆண்டு தன் வீட்டில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் சிறுமியர் இருவருக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக கோவை மத்திய அனைத்து மகளிர் போலீசில் புகார் அளிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. விழுப்புரம் அருகே மூடப்பட்ட மேல்பாதி திரௌபதியம்மன் கோவில் நீதிமன்ற உத்தரவுப்படி நேற்று திறக்கப்பட்டு பொது வழிபாட்டிற்கு அனுமதிக்கப்பட்டது. இதனிடையே ஒரு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கோவில் திறக்கப்பட்டு பொதுமக்கள் வழிபடலாம் என வருவாய்த்துறையினர் இன்று காலை ஆறரை மணிக்கு ஒலிபெருக்கி மூலம் அறிவித்தனர். அதற்கு கோவில் பகுதியில் உள்ள ஒரு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்து கோஷமிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அவர்கள் கூறும்போது, இந்த கோவில் நூறு ஆண்டுக்கு முன்பு எங்கள் மூதாதையர்கள் தனிப்பட்ட முறையில் இடம் வாங்கி கட்டி வழிபட்டு வந்தனர். அதன் விதிமுறைகளை மீறி கோவில் கருவறை வரை அனைத்து தரப்பினரையும் அழைத்து வந்து அரசு வழிபாடு நடத்துகிறது. கோவில் விவகாரத்தில் அனைவரும் சமம் என்று கூறும் அரசு குறிப்பிட்ட சிலருக்கு வழங்கும் கல்வி, வேலைவாய்ப்புகளை அனைத்து சலுகைகளையும் எங்களுக்கும் வழங்க வேண்டும். அரசு விழாவுக்கு நல்ல நாள் பார்க்கும் அரசு இரண்டு ஆண்டுக்கு பிறகு திறக்கும் கோவிலுக்கு நல்ல நாள் பார்க்காமல் திடீரென திறந்துள்ளனர். நாங்கள் வைத்த கோரிக்கையை அவர்கள் மதிக்கவில்லை. உங்களை அம்மன் பார்த்து கொள்வார். நாங்கள் வேறு கோவில் கட்டி வழிபட்டுக் கொள்கிறோம். எங்களை அழைக்க வேண்டாம் என கோஷமிட்டு போலீசாருடன் நீண்ட நேரம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஏடிஎஸ்பி திருமால் தலைமையிலான போலீசார் நீதிமன்ற உத்தரவு இது என குறிப்பிட்டு அவர்களை சமாதானப்படுத்தினர். இதையடுத்து கோவில் முன்பு திரண்டிருந்த மக்கள் இரண்டு மணி நேரத்திற்கு பிறகு கலைந்து சென்றனர். முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியை அவதூறாக பேசிய வழக்கில் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீதான வழக்கு விசாரணை விக்கிரவாண்டி நீதிமன்றத்தில் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி ஒன்றியம் நேமூரில் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இடைத்தேர்தல் பொதுக்கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியை அவதூறாக பேசினார். இது குறித்து விழுப்புரம் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ரமேஷ் கஞ்சனூர் போலீசில் புகார் செய்ததின் பேரில் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கு விக்கிரவாண்டி மாவட்ட உரிமையியல் மற்றும் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. வழக்கை நீதிபதி சத்யநாராயணன் விசாரித்தார். சீமான் தரப்பில் அவரது வழக்கறிஞர் பேச்சிமுத்து ஆஜராகி சீமான் வழக்கில் ஆஜராகாததற்கு மனு அளித்தார். மனுவை ஏற்றுக்கொண்ட நீதிபதி வழக்கு விசாரணையை வரும் எட்டாம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டார். தமிழக வெற்றிக் கழக கட்சி கொடியில் இடம்பெற்றுள்ள யானை சின்னத்தை பயன்படுத்த தடை கோரிய வழக்கில் அக்கட்சி தலைவர் விஜய் பதிலளிக்க சென்னை சிட்டி சிவில் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக பொதுச் செயலர் பெரியார் அன்பன் என்கிற இளங்கோவன் தாக்கல் செய்த மனுவில் தவெக கட்சிக் கொடியில் யானை சின்னத்தை பயன்படுத்த தடை விதிக்க வேண்டும் என்று கோரியிருந்தார். இந்த மனு சென்னை முதலாவது உதவி சிவில் நீதிமன்ற நீதிபதி கே வி சக்திவேல் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது பகுஜன் சமாஜ் கட்சி தரப்பில் வழக்கறிஞர் பி ஆனந்தன் வாதிட்ட போது தேசிய கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சிக்கு யானை சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த சின்னத்தை அசாம் தவிர மற்ற மாநிலங்களில் பகுஜன் சமாஜ் கட்சி மட்டுமே பயன்படுத்த முடியும். நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழக கட்சி கொடியில் யானைகள் இடம்பெற்றிருப்பது தேர்தல் சின்னங்கள் விதிகளுக்கு முரணானது. ஏற்கனவே இது தொடர்பாக தேர்தல் ஆணையத்திற்கு புகார் அனுப்பிய போது தவெக கட்சி இன்னும் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்படவில்லை. பதிவு செய்யும் போது இது தொடர்பாக முடிவெடுக்கப்படும் என தேர்தல் ஆணையம் தெரிவித்தது என்று வாதிட்டார். இதையடுத்து ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள் தவெக தலைவர் விஜய், பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் ஆகியோர் பதிலளிக்க உத்தரவிட்டு வழக்கின் விசாரணையை நீதிபதி தள்ளி வைத்தார்.